காரைக்குடி டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியின் பதினான்காவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. தேசிய தர மதிப்பீட்டுக் குழுவால் ஏ தகுதி பெற்ற சிறப்பு வாய்ந்த டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியின் பதினான்காவது பட்டமளிப்பு விழா பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழா நிறுவனர் டாக்டர் உமையாள் ராமநாதன் ஆசியுடனும் நிர்வாகத் தலைவர் டாக்டர் ராமநாதன் பைரவன் தலைமையிலும் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கல்லூரி முதல்வர் முனைவர் ஹேமமாலினி கணேசன் வரவேற்புரை வழங்கி ஆண்டறிக்கை வாசித்தார். அதனைத் தொடர்ந்து அழகப்பா கல்விக் குழும நிர்வாக அறங்காவலர் தேவி பைரவன் கல்லூரி வாழ்வில் சிறகடித்து அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கும் மாணவிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தார். சிறப்பு விருந்தினர் மருத்துவர் உஷா ஸ்ரீராம், நிறுவனர் இயக்குனர் எஸ் ஆர் பாரதி கண்ட புதுமை பெண்களாய் எதையும் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் எதிர்கொள்ளும் நோக்கோடு வளர வேண்டும் என்று மாணவிகளின் எதிர்காலம் சிறக்க தன் வாழ்த்துக்களை கூறினார். நிர்வாகத் தலைவர் டாக்டர் ராமநாதன் பைரவன் பெண் கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்துக் கூறி அழகப்பரின் எண்ணம் ஈடேறியதில் மகிழ்ந்து மாணவிகளின் மென்மேலும் வளர வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து அழகப்பா பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் இடம் பிடித்த நாற்பது மாணவிகளுக்கு கேடயங்கள் மற்றும் இளங்கலை நானூற்று நாற்பத்தி எட்டு, முதுகலை முப்பது, ஆய்வியல் நிறைஞர் பத்து மாணவிகளுக்கான பட்டங்கள் நிர்வாக தலைவர், அறங்காவலர், சிறப்பு விருந்தினர், கல்லூரி முதல்வர் ஆகியோரால் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் அழகப்பா கல்வி குழும அறங்காவலர் நரேஷ், அழகப்பா கல்வி குழும பள்ளி மற்றும் கல்லூரி முதல்வர்கள், பேராசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பெண் கல்வியின் மேம்பாட்டிற்காக வள்ளலின் வாரிசால் தொடரப்பட்ட கல்வி பணி நோக்கத்தினை நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் மகிழ்வோடு விழா நிறைவு பெற்றது. காரைக்குடி டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரியின் பதினான்காவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது.